எல்லோருக்கும் வணக்கம். பக்தனுக்காக கடனை அடைத்த விட்டலன், அந்த சுவாரஸ்யமான கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஏகநாதர் என்பவர் மிக சிறந்த விட்டலன் பக்தர். அவருக்கு கிரிஜாபாய் என்ற பெண்ணுடன் திருமணம் நடந்தது. கிரிஜாபாய் பதிசொல் தவறாத பெண். கிட்டத்தட்ட நாற்பது வருஷ காலம் தம்பதியர் இருவரும் விட்டலநாம பஜனையில் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு வருஷம் வழக்கம் போல ஜென்ம அஷ்டமி கொண்டாட தயாரானார்கள். ஏகநாதருக்கு ஒரு சிஷ்யன் இருந்தான். அவனுடைய பெயர் உத்தவன். அவன் ஒரு பணக்காரனிடம் கடன் வாங்கினான். அவனுக்கு பணம் தர முடியாது என்று சொன்னதால் தன்னுடைய குருநாதரான ஏகநாத் பெயரில் கடன் வாங்கினான். மறுநாள் தருவதாக வாக்களித்த உத்தவன் பணம் திருப்பி கொடுக்க வழியில்லாமல் திணறிவிட்டான். பொறுத்து பார்த்த அந்த பணக்காரர் ஏகநாதர் வீட்டிற்கு வந்துவிட்டான். அன்று பாண்டுரங்கனுக்கு பூஜை செய்து சம ஆராதனை நடந்து கொண்டிருந்தது. வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் நடந்து முடிந்த பிறகுதான் ஏகநாதர் குடும்பம் கடைசியில் மீதி இருப்பதை சாப்பிடுவார்கள். இந்த நேரம் அந்த பணக்காரன் கடனை வசூலிக்க வந்துவிட்டான். உத்தவன் எவ்வளவோ கெஞ்சியும் அவன் நேராக ஏகநாதர் வீட்டிற்கு வந்துவிட்டான். ஏகநாதருக்கு இந்த விஷயம் தெரியாது. அவனை உபசரித்து அன்னதானம் கொடுத்தார். அவன் இவரை நெருக்கினால்தான் பணம் கிடைக்கும் என்று அறிந்து ஏகநாதரிடம் சொன்னான், சுவாமி, நீங்கள் நல்லவராக தெரிகிறீர்கள். சொன்ன கெடுவில் உத்தவன் பணம் கொடுக்காததால் எனக்கு நஷ்டமாகிவிட்டது. நானும் பிழைக்க வேண்டுமே. இந்த பணத்தை திருப்பாமல் நீங்கள் உண்ணக்கூடாது. அதற்கு ஏகநாதர், அவ்வாறே செய்கிறேன். இது விட்டலன் மேல் சத்தியம். பணத்தை எப்பாடு பட்டாவது திருப்புவதற்கு முயற்சிக்கிறேன். பிறகுதான் எனக்கு உணவு என்று பட்டினி கிடக்க ஆரம்பித்தார். விட்டலா, நீயே கதி என்று வேண்டத் தொடங்கினார். அன்று இரவு கடன் கொடுத்தவன், அதாவது பணக்காரன் வீட்டுக் கதவை யாரோ தட்டினார்கள். விளக்கை ஏற்றி கையில் எடுத்துக்கொண்டு அவன் கதவை திறந்து பார்த்தால் வாசலில் உத்தவன் நின்று கொண்டிருந்தான். என்னையா, இந்த அகால வேளையில் வந்து கதவை தட்டுகிறாய்? வேறு வேலை இல்லையா உனக்கு என்று கத்தினான். உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை திரட்ட நேரமாகிவிட்டது. இப்போது அது கிடைத்து விட்டது. அதனால் நான் வந்திருக்கிறேன் என்று கூறினான். அதற்கு அந்த பணக்காரன், வரவேண்டிய நேரத்தில் வராமல் இப்படி நடு இரவில் வந்திருக்கிறாயே, நாளைக்கு வந்து கொடுத்தால்தான் என்ன என்று கத்தினான். அதற்கு உத்தவன், ஐயா, நாளை தருவதை விடுங்கள். நீங்கள் என்ன நிபந்தனை விதித்தீர்கள் என்று ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டான். அதற்கு அந்த பணக்காரன், எந்த நிபந்தனை விதித்தேன் என்று கேட்டார். அதற்கு உத்தவன், பணம் திருப்பி தரும் வரை என் குருநாதரை உண்ணக்கூடாது என்று சொல்லிவிட்டீர்கள். அவர்கள் இன்னும் பட்டினியாகவே இருக்கிறார்கள். அவர்கள் பசி தீர வேண்டாமா? மகா பாவமில்லையா என்று கூறினான் உத்தவன்.
அதற்கு அந்த பணக்காரன் சரி சரி என்று சொல்லி ரசீது புஸ்தகத்தை தேடி பணத்தை வரவு வைத்துக்கொண்டு இனி கடன் இல்லை என்று பத்திரத்தில் எழுதி திருப்பிக் கொடுத்தான். உத்தவன் நன்றி தெரிவித்து திரும்பிவிட்டான். அன்று இரவு கடன் கொடுத்தவனுக்கு தூக்கமே வரவில்லை. நினைத்து பார்த்தான், பாவம், அந்த வயதான தம்பதியை பட்டினி போட்டு விட்டோமே, எப்படியோ நாணயமாக பணத்தை திருப்பி தந்து விட்டாரே என்று மனது இறங்கியது. மறுநாள் பகலில் ஏகநாதர் வீட்டிற்கு வந்தான். வாடி நின்ற ஏகநாதர் காலில் விழுந்தான். ஐயா, என்னை மன்னிக்க வேண்டும், கொஞ்சம் கடுமையாக நடந்து கொண்டு விட்டேன் என்று கூறினான். அதற்கு ஏகநாதர், இது என்ன அபச்சாரம்? நீங்கள் ஒன்றும் தவறே செய்யவில்லை. நீங்கள் எதற்கு வருந்த வேண்டும்? விரைவில் நான் கடனை திருப்பிக் கொடுத்து விடுகிறேன் என்று கூறினார். அதற்கு அந்த பணக்காரன், சுவாமி, என்ன சொல்கிறீர்கள்? இதோ நிற்கிறானே உத்தவன், இவனல்லவா நேற்று இரவு என் வீட்டுக் கதவை தட்டி என் பாக்கி பணத்தை திருப்பியவன்? ரசீது கூட பெற்று சென்றானே, உங்களிடம் சொல்லவில்லையா இவன்? இன்னுமா நீங்கள் சாப்பிடாமல் இருக்கிறீர்கள் என்று பதறினான். அதற்கு உத்தவன், ஐயா, நான் எங்கே உங்கள் வீட்டிற்கு வந்தேன்? இன்னும் பணத்திற்கு அலைந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்று கூறினான். உடனே ஏகநாதர் தன்னுடைய கணக்கு நோட்டை எடுத்து பார்த்தார். அதில் கடன் கணக்கு தீர்ந்ததாகவும் பணம் கட்டிய ரசீதும் ஜாக்கிரதையாக இருந்தது. இதுதானா நீங்கள் கொடுத்த ரசீது என்று காட்டினார். ஆமாம் ஐயா என்று அந்த பணக்காரன் கூறினான். உடனே ஏகநாதர், இது விட்டலன் வேலை, அவனே தீனரக்ஷகன், அவனின்றி வேறு யார் இதை செய்வார்கள் என்று நன்றியோடு கண்ணீரோடு நெகிழ்ந்து போனார் ஏகநாதர். அதற்கு அந்த பணக்காரன், என்ன பாண்டுரங்கனையா நான் கோபித்தேன்? நான் மகா பாவி, அவனருள் பெற்ற நீங்கள்தான் என்னை மன்னிக்க வேண்டும் என்று காலில் விழுந்து வணங்கினான். அன்று முதல் அந்த பணக்காரன் ஏகநாதரின் சீடனானான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பக்தர்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் விட்டலனை வந்து காப்பார். அதனால் நாமும் பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ॐ भक्तवरदाय विद्महे पाण्डुरङ्गाय धीमहि तन्नो कृष्णः प्रचोदयात्।